மாணவர்களே வணக்கம். இன்றைய வகுப்பில் ஔவையார் அருளிச் செய்த வாக்குண்டாம் என்ற நீதி நூலையும் அதிலுள்ள பாடல் எமக்கு கூறுகின்ற விடயத்தையும் பற்றி கற்றுக்கொள்வோம். ஆத்திசூடி, கொன்றை வேந்தன் போன்ற நீதி நூல்களை அருளிய ஔவையாரால் வாக்குண்டாம் என்ற நீதி நூல் இயற்றப்பட்டது. இதனை மூதுரை என்றும் அழைப்பர். இந்த நூலிலே அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்கக் கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்ற நீதிப்பாடலை நோக்குவோம். அடக்கம் உடையார், அதாவது நிறைந்த அறிவை பெற்று அமைதியாக இருப்பவர்கள், நிறைகுடம் தளும்பாது என்று கூறுவார்கள், அத்தகையோர். அறிவிலர் என்று எண்ணி, அவர்களை பார்த்து இவர்கள் அறிவற்றவர்கள் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டு கடக்க கருதவும் வேண்டா, அவர்களை வெல்வதற்கு நினைக்கக்கூடாது என்று ஔவையார் கூறுகின்றார். இதற்கு பொருத்தமான ஒரு உவமை அணியையும் கையாண்டுள்ளார். மடைத்தலையில், மடைத்தலை என்பது நீர் ஓடுகின்ற வாய்க்கால். மடைத்தலையில் ஓடுமீன் ஓட, அதாவது சிறு சிறு மீன்கள் நீந்தி ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் கொக்கானது உருமீன் வருமளவும், தனக்கு ஏற்ற பெரிய மீன் வரும் வரைக்கும் காத்திருந்து அதை கொத்தி உணவாக உண்டு கொள்ளும். வாடி இருக்குமாம் கொக்கு. இதன் பொருள் என்னவென்றால், கொக்கு என்ற நீர்ப்பறவை நீரோடும் வாய்க்காலிலே ஓடுகின்ற சிறிய மீன்களை ஓடவிட்டு தனது உணவுக்கு ஏற்ற மீன் வரும் வரை காத்து கொண்டிருக்கும். அதேபோல தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தக்க நேரம் வரும் வரை பணிவடக்கத்தோடு இருப்பவர்களை அறிவற்றவர்கள் என்று கருதி அவர்களை வெல்ல நினைக்க கூடாது. இங்கு கடக்க கருதுதல் என்பது வெல்ல நினைத்தல். எனவே நாங்கள் ஒரு காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அதற்கு பொருத்தமான காலம் வரும் வரையும் காத்திருக்க வேண்டும். இதற்கு ஒரு குறளும் உண்டு. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. எனவே மாணவர்களாகிய நாமும் அறிவடக்கத்தோடு அமைதியாக இருப்பவர்களை ஏளனம் செய்வதோ அவர்களை போட்டிக்கு அழைத்து வெல்ல நினைப்பதோ பொருத்தமற்ற செயலாகும். நன்றி.